அனைவருக்கும் வணக்கம். திருக்கோவில்களும் நைவேத்தியமும் என்ற தலைப்பில் ஒரு புதிய நிகழ்ச்சி. ஒவ்வொரு கோவில்களையும் அங்கே உள்ள இறைவனுக்கு சிறப்பாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்வாங்க. ஒவ்வொரு கோயில், அப்போ திருப்பதினா லட்டு, பழனி அப்படின்னா பஞ்சாமிர்தம், அதுபோல் அப்படி நம்ம திருக்கண்ணபுரம் Sowriraja Perumal கோயில் நம்ம பார்த்தோம். நாகப்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய அந்த கோயில். இந்த கோயிலில் இறைவனுக்கு இரவு நேரத்தில் அர்த்த ஜாம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு இரவு நேரத்தில் தினந்தோறும் ஒரு நைவேத்தியம் பண்ணுறாங்க. அதாவது இந்த நைவேத்தியத்திற்கு முனையதரன் நைவேத்தியம் அப்படின்னு பேருங்க. இதை வந்து கேட்குறதுக்கே புதுசாக இருக்குது. முனையதரன் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து ஒரு கதை சொல்லப்படுது. என்ன அப்படின்னாங்க, அப்போ அந்த சோழராஜாவுடைய ஆட்சி காலத்தில் முனையதரன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அந்த ஊரில் எல்லாத்துக்கிட்டேயும் பணம் வசூல் பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து கப்பமாக ராஜா கிட்ட போய் கட்டுவார். அப்போ திடீர்னு ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்து இந்த கோவிலில் பகவானுக்கு கூட நைவேத்தியம் செய்கிற அளவுக்கு ரொம்ப பஞ்சம் ஆயிடுச்சு. அப்போ இவர் என்ன செஞ்சாருன்னா, வசூல் செஞ்ச காசை எடுத்துட்டு மன்னருக்கு கொடுக்காம இங்குள்ள திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த Sowriraja பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிடுறார். இவர் பணம் கொடுக்கலன்னு உடனே ராஜாவுக்கோ வந்து இந்த முனையதரன் வந்து ஏமாற்றிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு அவரை வந்து சிறையில் போட்டுறாங்க. சிறையில் போட்ட உடனே இவரை வந்து பெருமாளை வேண்டி அவரை வந்து மனசில் ரொம்ப வந்து இப்படி உனக்கு தானே பண்ணினேன், எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் கொடுத்தேன்னு சொன்ன உடனே பெருமாள் அந்த ராஜாவுடைய கனவுல வந்து இல்லை, முனையதரன் நல்லவர், அவரை விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறார். இதற்கிடையில் அவங்க வீட்டில் இவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முனையதரனுடைய மனைவி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, அடுத்தது நெய். அதாவது இது எப்படின்னு சொன்னோம்னாங்க, இதுக்கு அளவு இருக்குது. அரிசி 5 படி அரிசி, 3 படி பருப்பு, அடுத்தது 2 லிட்டர் நெய். இதில் வந்து செய்யக்கூடிய பொங்கல். இதை செஞ்சு மானசீகமாக அந்த திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய Sowriraja பெருமானை இவங்க வழிபட்டு அந்த நைவேத்தியத்தை சமர்ப்பிக்கிறாங்க.
மறுநாள் காலையில் இந்த கோயிலை திறந்து பார்க்குறாங்க. அப்படி இந்த கோயிலை திறந்து பார்க்கையில பெருமாளுடைய வாயில் பொங்கல் இருக்குது நிறையா, கீழேயும் சிந்திருக்கு, அவருடைய வாயிலையும் பொங்கல் இருக்குது. என்னன்னு பார்த்தா அப்போ தான் தெரியுது, முதல் நாள் வந்து இவருடைய மனைவி, முனையதனுடைய மனைவி இந்த பெருமாளுக்கு இந்தமாரி பொங்கல் செஞ்சு நைவேத்தியம் பண்ணாங்க. அதோடைய இதுதான் இவர் பெருமாளுக்கு இங்கே வந்திருக்குங்கிறது உண்மை தெரிஞ்சு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குங்க தினந்தோறும் இரவு அந்த பூஜையின் பொழுது இந்த பொங்கல், அதுக்கு பேரே வந்து முனையதரையன் பொங்கல் அப்படின்னு பேர். இந்த பொங்கல் வந்து நைவேத்தியமாக செஞ்சு சாமிக்கு படைக்கிறாங்க. அப்போ போகக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த பிரசாதத்தை வழங்குறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னோம்னாங்க, இந்த பிரசாதத்தில் வெறும் பருப்பு, நெய், அரிசி மட்டும்தான் இருக்கும். இதில் மிளகு மற்றதெல்லாம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பொங்கல். ஆனால் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த பொங்கல். நாமும் ஒரு முறை இந்த திருத்தலத்திற்கு சென்று இந்த முனையதரன் பொங்கலை சாப்பிட்டு பெருமாளர்களை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.